Welcome to my easy cooking family. இன்றைக்கி நம்ம சிக்கன் நூடுல்ஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் தண்ணி எடுத்து இதை நம்ம நல்லா சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரணும். இப்போ நம்ம நூடுல்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்க்கும்போது நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் ஒரு 80% குக் ஆனால் போதும். இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். நூடுல்ஸ் வெந்ததும் இப்போ நம்ம தண்ணியை வடித்து இதை எடுத்துக்கலாம். ஒரு வடசட்டி எடுத்து அதில் ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் வெட்டி வச்ச ஒரு பல்லாரி வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வணக்கிக்கலாம். ஒரு பாதி முட்டைக்கோஸை நீள நீளமாக இப்படி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கேரட், பீன்ஸ், உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் பிடிக்குதோ அந்த வெஜிடபிள்ஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் முட்டைக்கோஸ் மட்டும் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். நம்ம வேக வச்ச நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது கூட நம்ம நூடுல்ஸ் மசாலா சேர்த்துக்கலாம். நான் இது கடையில் வெளியே லூஸில் வாங்கின நூடுல்ஸ் மசாலா தான். இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக நான் இது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வெட்டி வச்ச கொஞ்சம் கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் ஒரு 3 டீஸ்பூன் போல் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இதை நம்ம நல்லா கலந்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி தெளித்து இதை கலந்துக்கோங்க, உப்பு கரையிறதுக்காக. இப்போது இது கூட நம்ம வேக வச்ச நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். நூடுல்ஸில் மசாலா நல்லா படுற மாதிரி கலக்கிக்கோங்க. நூடுல்ஸ் செய்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோன்னா தான் இந்த மாதிரி ஒட்டாமல் நூடுல்ஸ் வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே எடுத்து நம்ம கிளறிக்கலாம். நூடுல்ஸில் எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி நம்ம கலந்து விட்டாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று எப்படி ஒட்டாமல் வந்திருக்குன்னு. அப்படியே இன்னொரு சைடு நம்ம சில்லி சிக்கன் பொரித்து எடுத்துடலாம்.
இப்போது நம்ம சில்லி சிக்கனை பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் சில்லி சிக்கன் பவுடர் எப்படி வீட்டிலே செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன். அந்த பவுடரை யூஸ் பண்ணி தான் இந்த சில்லி சிக்கனை நான் ரெடி பண்ணேன். அந்த பவுடர் இருந்தால் ஈஸியாக நம்ம சில்லி சிக்கன் எந்த வெஜ்ஜீஸ்க்கு வேணாலும் அதை போட்டு நம்ம இந்த சில்லி மாடல்லே எடுத்துக்கலாம். அதை நான் வீடியோவோட லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போது பொரிச்சு வச்ச சில்லி சிக்கனை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச நூடுல்ஸ் மேலே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச சில்லி சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது லோ ஃப்ளேமில் வச்சு சிக்கனையும் நூடுல்ஸையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சிக்கன் 65 நான் ஹோம்மேட் சிக்கன் 65 மசாலா யூஸ் பண்ணி தான் செஞ்சேன். அந்த வீடியோவை இந்த வீடியோவோட எண்டிங்கில் நான் அட்டாச் பண்ணுறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம சிக்கன் நூடுல்ஸ் நல்லா டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இனி என்ன, சாப்பிட்ற வேண்டியதான். Thanks for வாட்சிங். இப்போ நம்ம ஹோம்மேட் சிக்கன் 65 பவுடர் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு 1 கப் கடலை மாவு, 2 கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரே கப்லேயே மெஷர் பண்ணுங்க, அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும். 2 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போது இதை நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதில் 2 டீஸ்பூன் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம எடுக்க போகிற சிக்கன் குவான்டிட்டியை பொறுத்து தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மிளகாத்தூள் அதெல்லாம் நம்ம சேர்த்து அப்போதைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் 65 பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை எப்படி நம்ம ரெடி பண்ணலாங்கிறத நான் காமிக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நம்ம ரெடி பண்ண சிக்கன் 65 பவுடரை ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒரு அரை லெமனை நம்ம இது கூட நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க ஒரு அரை டீஸ்பூன். இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு எந்த வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதை இந்த பவுடரை யூஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயை சூடாக்கி நம்ம ரெடி பண்ணி வச்ச சிக்கனை நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். ஸ்கூலுக்கு காலையில் என்ன சைட் டிஷ் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் இந்த பவுடரை யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி சில்லி போட்டு கொடுத்துடலாம் குழந்தைகளுக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா மசாலா கோட்டிங் ஆகி நல்லா வரும் இந்த சிக்கன் பவுடர். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சிக்கன் 65 செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்த பேட்சும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம டேஸ்டியான சிக்கன் 65 ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.